மனுஷன் இந்த சாப்பிடுகிற உணவுனால பிழைக்கிறது இல்ல, இதை விட ஒரு மேலான ஒண்ணு இருக்கு. மனுஷன் ஒருத்தன் பிழைக்கிறான் அப்படின்னாக்க சொல்லுங்க, பைபிள் வசனம், தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள்.
பைபிள் வசனம். தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள்.
அப்போ நம்மளை உண்டாக்கின ஏசப்பாவுடைய வார்த்தைகள் எல்லாம் பைபிள் அடங்கியிருக்கு. அந்த பைபிளை வாசித்து அந்த வசனங்களை எல்லாம் நாம என்ன பண்ணுமா? உட்கொள்ளணும். சொல்லுங்க, அந்த பைபிள் எல்லாம் படிச்சு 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 நம்முடைய மனதுல நம்முடைய எண்ணங்கள்ல வைத்து என்ன பண்ணுமா?
உட்கொள்ளணும்.
டெய்லி தியானிக்கணும், அறிக்கை செய்யணும். சரிங்களா? அப்பதான் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நம்ம மேற்கொள்ள முடியும். யாரை மேற்கொள்ள முடியும்? பிசாசு மூலியமா வருகின்ற சோதனைகள், எல்லாவித வேதனைகள், எல்லாவித போராட்டங்கள் எல்லாவற்றையும் நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த வசனத்தின் மூலமாக நாம ஜெயிக்க முடியும். சொல்லுங்க, வசனத்தின் மூலமாக.
வசனத்தின் மூலமாக ஜெயிக்க முடியும்.
வசனத்தின் மூலமாக ஜெயிக்க முடியும்.
ஓகே. அப்போ இந்த ஒவ்வொரு வசனங்கள் தான் நமக்கு உணவு. சொல்லுங்க, நம்ம படிக்கிற ஒவ்வொரு வாரமும் அண்ணன் எவ்வளவு வசனம் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஒவ்வொரு வசனம்
அப்போ எல்லா வசனங்களும் அது எதுக்கு சமம்? உணவு. சொல்லுங்க, ஆவிக்குரிய உணவு.
உணவு, ஆவிக்குரிய உணவு.
ஆவிக்குரிய உணவு.
இப்போ நம்ம வெளியில பார்த்திருக்கிற இந்த சரீரத்துக்கு தேவையானது சாப்பாடு, சரிங்களா? இதே உள்ள இருக்க ஒரு ஆவி மனுஷன் இருக்கான், அவனுக்கு என்ன தேவை சொல்லுங்க? வசனம்.
வசனம்,
வசனம்.
வசனம்
வசனம்.
வசனம்.
அதுதான் தேவனுடைய வார்த்தை, சரிங்களா? அதுதான் நம்முடைய ஆவி மனுஷனுக்கு தேவை. இப்போ நிறைய பேரு சரீரத்துக்கு தேவையானது சாப்பாடு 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 சாப்பாடே கதி, சாப்பாடே வாழ்க்கைன்னு எல்லாம் மனுஷங்கெல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? அப்போ சாப்பாடு மனுஷனுக்கு முக்கியம்தான். அதே இந்த சாப்பாடே வாழ்க்கையாயிடக்கூடாது, புரியுதுங்களா? அப்போ ஒவ்வொரு இடத்துலயும் ஏசப்பா கரெக்டா சொல்லுவாரு, உங்கள் மனம் எதுல நாட்டம் ஆயிடக்கூடாது சொல்லுங்க? பெருந்திண்டினால.
பெருந்திணையாளர்.
பெருந்திண்டினா என்ன? சாப்பாடே வாழ்க்கைன்னு நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? சாப்பாடு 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 சாப்பாடே நோக்கி நம்ம என்ன பண்ணக்கூடாது, போயிடக்கூடாது நம்முடைய வாழ்க்கை. அப்போ நாம் என்ன பண்ணோம்? நம்முடைய வாழ்க்கையில சாப்பாடு அவசியம், எல்லாமே அவசியம் தான், எல்லாமே கண்ட்ரோலா இருக்கணும், சரிங்களா? அப்போ நம்ம ஆண்டவர் மேலதான் நம்ம பெரிய ஒரு ஆர்வத்தை காமிக்கணுமே ஒழிய சாப்பாடு மேல இல்ல. புரியுதா சொல்றது உங்களுக்கு? அப்போ நாம நம்முடைய ஆர்வத்தை, நம்முடைய வாஞ்சியை, நம்முடைய தாகத்தை, நம்முடைய ஏக்கத்தெல்லாம் யார் மேல வைக்கணுமா? ஆண்டவர் மேல காமிக்கணும்.